இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்துன்னு நான் பார்ப்பது ஒன்று வாரிசு அரசியல், ரெண்டாவது ஊழல். வாரிசு அரசியல் என்பது ஆஸ் அ கான்செப்டே வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது தானே. அதுக்கு மன்னராட்சியே இருந்துட்டு போகலாமே. இன்னைக்கு சில பேர் வாரிசு அரசியலை நியாயப்படுத்துகிறாங்க, பல பேர் நியாயப்படுத்துகிறாங்க. யார் வராங்கன்றது முக்கியம் இல்லை, என்ன கொள்கை தான்றது முக்கியம். உதாரணத்துக்கு நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய கொள்கை பார் பொருளாளர் அருள்மொழி, வழக்கறிஞர், தீர்க்கமாக பேசக்கூடியவர், தமிழ்நாட்டு அரசியல் ஆளுமைகளில் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர் நம்முடைய அருள்மொழி.
அழுத்தமான கொள்கைவாதி.
அழுத்தமான கொள்கைகளை பரப்பக்கூடியவர், பேசக்கூடியவர். எனக்கு அவர் மீது ம நிரம்ப மரியாதை உண்டு. ஆனால் நான் ரொம்ப வருத்தமடைந்த, ஏமாற்றமடைந்த ஒரு நிகழ்வு சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி ஏற்பாடு செய்து நம்முடைய நண்பர்கள் இந்த டிபேட் ஏற்பாடு செய்திருந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில் இளைஞர்கள் வந்து அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு முக்கியமான அரசியல் ஆளுமைகளை அழைத்து பேச வச்சாங்க. இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் அவரிடம் கேள்வி கேட்டாங்க. அப்போ வாரிசு அரசியலை பற்றி ஒரு இளைஞர் கேட்கும் பொழுது நம்முடைய அருள்மொழி அவர்கள் வந்து அதை ரொம்ப சாதாரணமாக கடந்து போகிறார், நியாயப்படுத்துகிறார். இது எவ்வளோ பெரிய பிழை! ஏன்னா இன்றைய இளைஞர்கள், ஜென் ஜீன்னு சொல்லக்கூடிய அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வந்து அவங்க வந்து மில்லினியம் சைல்டை விட அதிகமான இன்னும் முற்போக்கா, இன்னும் கூர்மையாகவும் மூர்க்கமாகவும் இருக்காங்க ஜென் ஜீன்னு சொல்லக்கூடிய.
எஸ்,
அவங்க வந்து இந்த வாரிசு அரசியல் அறவே வெறுக்கிறாங்க, இதை காரி உமிழ்றாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த வாரிசு அரசியலை பற்றின ஒரு கேள்வி எப்படி நியாயப்படுத்துறீங்கன்னும் பொழுது நம்முடைய அருள்மொழி அவர்கள் அதை ரொம்ப என்ன ரொம்ப பாதித்த ஒரு விஷயம் அவங்களோட பதில். அவங்க அப்படியே கடந்து போகிறாங்க. இதில் என்ன, அதாவது வந்து வா வாரிசா இல்லையான்றது முக்கியம் இல்லை, என்ன கொள்கைகளுக்காக அவங்க நிற்கிறாங்கன்றதான் முக்கியன்றாங்க.
ஏன் உங்களை அது கன்வின்ஸ் பண்ணல?
யாரு
ஏன் அந்த பதில் உங்களை கன்வின்ஸ் பண்ணலன்னு நான் கேட்கறேன்.
எப்படிங்க பண்ண முடியும்? அஸ் அ கான்செப்ட் இது வந்து உதயநிதி, கேசிஆர், பாதல்ஸ், ஒமர் அப்துல்லா, அகிலேஷ் யாதவ், இங்கே வந்து அபிஷேக் பானர்ஜி, ராகுல் காந்தி, இவங்க சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லை.
அகிலேஷ், ராகுல் காந்தி,
பொதுவாக ஆஸ் அ கான்செப்ட் நான் மறுபடியும் சொல்கிறேன், வாரிசு அரசியல் என்பது தப்பே இல்லைன்னு ஒரு ஜனநாயக நாட்டில் இருந்துக்கிட்டு ஜனநாயகத்தின் மூலமாக ஆளப்படுகிற ஒரு நாட்டில் ஒரு வழக்கறிஞர், படித்த வழக்கறிஞர், அரசியலமைப்பு சட்டத்தை நன்கு அறிந்த ஒரு வழக்கறிஞர், திறம்பட வாதிடக்கூடியவர், கொள்கை சித்தாந்த ரீதியிலான பிடிப்பும் தெளிவான கொள்கைகளையும் உடையவர், அவருடைய வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தைகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதாவது வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், இதை ஒரு உதயநிதி சம்மந்தப்பட்டதாகவோ அல்லது வந்து ஒரு அன்புமணி ராமதாஸ் சம்மந்தப்பட்டதாகவோ அல்லது வந்து ஒரு சுதீஷ் சம்மந்தப்பட்டதாகவோ நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஆஸ் அ கான்செப்ட் பேசுங்க. ஒரு கருத்துரு என்கின்ற முறையில் வாரிசு அரசியல் ஜனநாயகத்துக்கு ஆபத்தா இல்லையானா எடுத்தடுப்பிலேயே மின்னல் வேகத்தில் வர வேண்டிய பதில் எஸ், ஆம்.